வணக்கம் சார், ஹரிகார் ஹரி பேசுகிறேன். இப்போ என்ன வண்டி போனால் Mahindra Logan sir. பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு நேற்று தான் வீடியோ போட்டது, போய் அன்றைக்கி தான் வீடியோ போட்டு. நீ பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா திருவேற்காடுலேருந்து, சென்னை திருவேற்காடுலேருந்து வந்திருக்காரு. இந்த வண்டி தான் வேணும்னு சொல்லிட்டு வந்தார். நேற்றே ஃபோன் பண்ணிட்டு சொல்லிட்டு வந்தார். இன்னைக்கு பார்த்தா ஆஃபீஸ் லீவுன்னு தான் சொன்னோம், இருந்தாலும் இந்த வண்டி தான் வேணும்னு சொல்லிட்டு சொன்னோம். இந்த வண்டி வந்து ஓட்டி பார்த்தாரு. வண்டி பார்த்தா அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. டீசல் வண்டி Mahindra Logan 2011 மாடலு. எஃப்சி பார்த்தோன்னா 2026 வரை எஃப்சி கரண்ட்ல இருக்கிற வண்டி. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். வெறும் 1,55,000 தான் போட்டேன். ஆனால் ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். சாருடைய கருத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்துருக்கீங்க?
சென்னை திருவாற்காடுங்க.
சென்னை திருவாரூர். வண்டி ஓட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை இருக்கா?
ஆ ஆ நல்லா இருக்கு.
ஓகே, வண்டி எதுவும் குறை கிடையாதா? சொன்ன மாதிரி நடந்துக்கிறேன்.
எந்த குறையும் இல்லை. சொன்ன மாதிரி நல்லா இருக்குது வண்டி.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இந்த வண்டி நம்பி யாரும் வந்தாருங்க, இதுக்கப்புறம் எந்த வண்டி வந்தாலும் வீடியோ போடுவோம். அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மாட்டு போனால் ஆஃபீஸ் லீவு தான். இவர் சார் ஃபோன் பண்ணி வந்துருக்காரு. அதே போல் நீங்கள் யார் வந்தாலும் தயவுசெய்து ஃபோன் பண்ணி இந்த வண்டி இருக்கான்னு கேட்டுவாங்க. இந்த வண்டி கொடுத்தாச்சு, நீ எந்த வண்டி வந்தாலும் வீடியோ போடுவோம். வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு கால் பண்ணிட்டு வாங்க. Okay, thank you sir.